இப்பொழுது இரணைமடு தலைமை
எடுத்தவர்களுக்கு சட்டம் உடனடியாக தண்டனை வழங்கி பாதிக்கப்பட்ட
ஏனைய மட்டுமல்லாமல் நேற்று தினம் நாங்கள் பார்த்திருந்தோம், ஏனைய 35 வீதி கூட ஒரு
செலுத்திய சாரதியினால் ஏற்படுத்தப்பட்டுள்ளது என்பதனை
இடத்திலே பச்சிளம்
வணக்கம் உறவுகளே. இப்போ நாங்கள் எங்கே இருக்கிறோம் சொன்னால் கிளிநொச்சி கனகாம்பிகை குளத்துக்குள்ளே நிற்கிறோம். உங்களுக்கு தெரியும், 2024 12 25ஆம் தேதி கிறிஸ்மஸ் தினத்தன்று கிளிநொச்சி கல்வி பணிமனைக்கு முன்னால் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சம்பவம் ஒன்று நடந்தது, எல்லாருக்கும் தெரியும். அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா 2 வயது குழந்தை அந்த ஒன்று ஸ்பாட்டில் பலியான ஒரு நியூஸையும் பார்த்துருப்பீங்க. இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் அவருடைய தாய் இன்றைக்கு மரணம் அடைஞ்சிருக்கிறார். என்ன வீதி விபத்துகள் கட்டுப்படுத்த கோரி கவன ஈர்ப்பு போராட்டம். போதை வெறியில் வாகனம் செலுத்தி இளம் தாய் மற்றும் பச்சிளம் குழந்தை ஆகியோர்கள் உயிர்களை பலியெடுத்தவர்களுக்கு சட்டம் உடனடியாக தண்டனை வழங்கி பாதிக்கப்பட்டவர்களுக்கு உரிய நீதி வழங்க வேண்டும். இன்னும் உயிர் பலி வேண்டாம். போதை வெறி சாரதிகளை கட்டுப்படுத்த நீதிமன்றமே உன்னையே நம்புகின்றோம். காவல்துறையே எமக்கு உரிய காவலை தா. வீதியில் எம்மை பலியெடுக்காது. இன்று மாலை 3:30 மணியளவில் 155ஆம் கட்டை சந்தியில் நடைபெற இருக்கின்ற கவன ஈர்ப்பு போராட்டத்திற்கு அனைவரும் ஒத்துழைப்பு நல்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். சமூக மட்ட அமைப்புகள். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் 55ஆம் கட்டையில் நிற்கிறோம். ஸோ ஆர்ப்பாட்டம் நடக்க போகிறதுக்கு முன்னாடியே போலீஸ் எல்லாம் இந்த இடத்துல குவிக்கப்பட்டிருக்கிறத பார்க்கக்கூடியதாக இருக்கும்.
பட்டாம்பூச்சிகளாக வலம் வந்த அந்த பச்சிளம் குழந்தையை காவு கொண்டிருக்கிறது. அது மாத்திரமல்ல, அந்த பச்சிளம் குழந்தையை சீராய் வளர்த்த அன்னை இன்று எம்மை விட்டு பிரிந்து கொண்டிருக்கிறாள். காலதேவனின் அழைப்போ அல்லது காலம் செய்த கோலமோ ஏதுமறியாத பேதலிகளாக இந்த மண்ணிலே தங்களுடைய வாழ்வை வசந்தமாக்குகின்ற கனவோடு பயணித்த ஒரு குடும்பத்தினுடைய வாழ்வு.
எனவே இந்த 155ஆம் பட்டை சந்தையிலிருந்து இந்த கடந்த 25/12/2024 அன்று ஏற்பட்ட மதுபோதை காரணமாக ஏற்பட்ட வீதி விபத்திலே இன்று உயிர் நீத்திருக்கக்கூடிய அமரர் இந்த உடலிருக்கிறோம். அன்பான எங்கள் தேச உறவுகளே, சமூக பொறுப்பற்ற சிலருடைய குரோத செயல்கள் காரணமாக இன்று பல்வேறுபட்ட கனவுகளோடு இந்த மண்ணிலே வலம் வந்த புறமான ஒரு அழகு குடும்பத்தின் கூண்டு பிரிக்கப்பட்டிருக்கின்றது. அந்த ஸ்தலத்திலேயே 2 வயதுள்ள எங்கள் அன்பு புதல்வி அபியை இழந்து தவித்திருக்க, அந்த விபத்திலே படுகாயமடைந்திருக்க, அவளை முயன்றதற்கு சீராட்டி பாராட்டி வளர்த்த என்னை அமரர் கஜன் யாழினி அவர்களையும் இன்று இழந்திருக்கிறோம். வேண்டாம், வேண்டாம் அன்பான உறவுகளே, இது போன்ற ஒரு சமூக பொறுப்பேற்ற செயல்களில் நாங்கள் ஈடுபட வேண்டாம். அந்த இன்பத்துக்காக மது அருந்தி விட்டு தயவு செய்து வாகனம் ஓட்டுவதை தவிர்த்துக் கொள்வோம். அன்புக்குரிய சாரதிகளே, பொதுமக்களே, அந்த மது என்கின்ற மாயை வடிவிலே வந்து எவராக வந்து எங்கள் மண்ணினுடைய இரு சொத்துக்களை நாங்கள் இழந்திருக்கிறோம். இது மாத்திரமல்ல, இழந்த இந்த குடும்பத்திற்கு நாங்கள் என்னதான் சொன்னாலும் எவ்வாறு ஈடாகுமோ? காலத்தின் கோலமாய் கடவுள் பறித்தெடுத்திருக்கிறார் இந்த உயிர்களை. உண்மையிலே ஏற்க மனம் மறக்கிறது, மறக்கிறது. மண்ணிலே பிறந்து கனகாம்பிகை குலத்திலே அற்புதமாக சிறகடித்து வந்த ஒரு குடும்பத்தினுடைய வாழ்வு என்று சீர் வேண்டாம். மதுபோதையில் வாகனம் ஓட்ட வேண்டாம். அன்புக்குரிய தேசத்தின் அன்பான உறவுகளே, இது போன்ற துன்பமான நிகழ்வுகள் இந்த மண்ணிலே இனி நடந்தேறக்கூடாது. யாழினி, இது எங்கள் சமூகத்துக்கு கற்றுத்தந்த பாடமாக இருக்கட்டும். அழகிய இவ்வுலகில் ஆசையோடு இரு செல்வங்களை ஆதாரமாய் பெற்றெடுத்து அவர்களுக்காய் அனைத்தும் என குறையேதும் இல்லாமல் குழந்தைகளோடு வந்த உன் குடும்பம் குரோதம் கொண்ட குடிகாரன் வடிவிலே வந்த காலனவன் கனப்பொழுதிலே கலங்க வைத்து கண்ணீர் சொரிந்து நிற்கிறோம். ஓம் சாந்தி, சாந்தி, சாந்தி. இளமையை குடும்பமாய் தங்கள் இரு பிள்ளைகளோடு இன்பமாய் பிழைத்திருந்த அந்த பொழுதிலே காலதேவனின் கட்டளையாக தேச உறவுகளே அவர்களுக்கு நீதி விபத்துக்களை கட்டுப்படுத்துவோம். நீதி கோரி இடம்பெறுகின்ற இந்த கவன ஈர்ப்பு போராட்டம். போதை வெறியிலே வாகனம் செலுத்தி இளம் தாய் மற்றும் பச்சிளம் குழந்தை ஆகியோரின் உயிர்களை பலியெடுத்தவர்களுக்கு சட்டம் உடனடியாக சட்ட நீதி வழங்க வேண்டும். இன்னுமோர் உயிர்ப்பலி வேண்டாம். சமூக பொறுப்போடு செயல்படுவோம். வேண்டாம், யாழினி போன்று அபி போன்ற இழப்பு இனிமே வேண்டாம். இந்த இழப்பிலிருந்து நாம் எவ்வாறு மீண்டு வருவோம்? கற்றுக்கொள்ள வேண்டிய பாடமாய் சமூக பொறுப்போடு ஆனந்தமாக தன்னுடைய இள வயதிலே தன்னுடைய கணவரோடும் பிள்ளைகளோடும் குதூகலமாய் மகிழ்ந்து கொண்டிருந்த ஒரு
சம்பவம் இதுதான் நடந்து கொண்டிருக்கிற ஏனைய இதைத்தான் காட்சிப்படுத்தி கொண்டிருக்கிறோம். பெரும் துயர சம்பவம்.
போதை என்னும் வடிவில் வந்த எமன் வடிவில் அந்த குடும்பத்தினுடைய பல அடிமையாகினீர்கள் அந்த ஓரிரு மணியில் என்று எத்தனையோ ஏக்கங்களோடும் துயர்களோடும் இந்த மண்ணிலே கருப்பு கொடிகளை கைகளில் ஏந்தியவாறு அவரது உறவுகள் கதறி எழுதவாறு இங்கே வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள். வேண்டாம், வேண்டாம், மதுபோதையில் வாகனம் ஓட்ட வேண்டாம். அன்பான சாரதிகளே, சாரதி சட்டங்களை மதித்து வாகனம் ஓட்டுங்கள். உங்களுடைய சாரதி தான் அவர்தம் குடும்பத்துக்கு கூறிவிட முடிந்தவர்களாக இங்கே பரிதவித்து அவருடைய புகழுடலோடு இங்கே கருப்பு கொடி தாங்கியவாறு நீதி கோரிய ஒரு கவன ஈர்ப்பு போராட்டமும் அவருடைய புகழுடலோடு இந்த வீதி வழியாக இப்பொழுது இரணைமடு தலைமை போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி அவர்களிடம் அது தொடர்பான மகஜரை கையளிப்பதற்காகவும் அவருடைய புகழுடலோடு இங்கே வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள். கடந்த 25 அமரர் கஜன் யாழினி அவளையும் சிகிச்சை பலனின்றி இன்று இழந்தவர்களாக இந்த இடத்திலே இப்பொழுது ஏதும் அறியாத அந்த பச்சிளம் குழந்தையையும் அந்த தாயையும் சாரதி சட்டங்களை மீறி மதுபோதையிலே வாகனம் ஓட்டி காலன் வடிவிலே அந்த குழந்தையையும் அவள் தம் தாயையும் பறித்தது மட்டுமன்றி அவர்தம் குடும்பத்தை பரிதவிக்க விட்டிருக்கிறான் காலன். கற்றுத்தந்த பாடமாக இது இருக்கட்டும். அவள் புதல்வி அதி அவர்களையும் அவர்தம் தாயார் யாழினியையும் இழந்த துயரோடு இந்த வீதி வழியாக இப்பொழுது அந்த புகழுடல் தாங்கிய சந்தன பேழையிலே இது வீதி வழியாக கருப்பு கொடி ஏந்தியவாறு அவர்களுடைய இழப்புக்கு நீதி கோரியும் குற்றவாளிகள் தண்டிக்கப்பட வேண்டும், இனிமேலும் மதுபோதையிலே வாகனம் ஓட்டுபவர்களை தகுந்த நீதிமன்றத்துக்கு முன்பாக முற்படுத்தி சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற கோஷங்களையும் இந்த அவருடைய ஆத்ம சாந்திக்காக வேண்டி அவர்களுடைய இழப்புக்கு நீதி கோரி இந்த வரி அவர்களுடைய இழப்புக்கு நீதி கோரி வீதி வழியாக இப்பொழுது நாங்கள் புகழுடல் தாங்கிய சந்தன பேழையோடு கருப்பு கொடியேந்தி அழகிய உலகில் ஆசையோடு இரு செல்வங்களை ஆதாரமாய் பெற்றெடுத்து அவர்களுக்காய் அனைத்து வித குறையேதும் இல்லாமல் குழந்தைகளோடு வந்த உன் குடும்பம் குரோதம் கொண்ட குடிகாரனாய் வந்த காலனவன் கணப்பொழுதிலே கலங்க வைத்து காவு கொண்ட செய்தி இது. வேண்டாம் வேண்டாம், மதுபோதையில் வாகனம் ஓட்ட வேண்டாம். இப்பொழுது அவர்களுடைய இழப்புக்கு நீதி கோரி இரணைமடு பிரதி போலீஸ் மா அதிபர் காரியாலயம் முன்பாக கருப்பு கொடி ஏந்திய இந்த கவன ஈர்ப்பு போராட்டத்திலே இப்பொழுது பிரதி போலீஸ் மா அதிபர் அவர்களுக்கான மகஜர் கையளிக்கப்பட இருக்கின்றது. கடந்த 25/12/2024 கிளிநொச்சி மாவட்டத்திலே நடந்த ஒரு பெரும் விபத்தாக, அந்த விபத்தின் போது நம்மை விட்டு பிரிந்த அவர்களுடைய ஆத்ம சாந்திக்காகவும் இது போன்ற இவ்வாறான சம்பவங்கள் இந்த மண்ணிலே இடம்பெறக்கூடாது என்கின்ற இப்பொழுது கவன ஈர்ப்பு போராட்டத்திலே மகஜர் கையளிக்கப்படுகிறது.
போலீஸ் மா அதிபருக்கு வழங்கப்படுகின்ற மகஜர் இப்போது வாசிக்கப்படும். பொதுமக்களும் பொது அமைப்புகளும் கிளிநொச்சி மாவட்டம் போலீஸ் மா அதிபர், இலங்கை போலீஸ் திணைக்களம், கொழும்பு. போக்குவரத்து விதிமுறைகளை பாதுகாத்தல் மற்றும் உயிராபத்துக்களை கட்டுப்படுத்துதல் தொடர்பானது. கணமையா, மேற்படி விடயம் தொடர்பாக தங்களின் மேன்மையான கவனத்திற்கு கொண்டு வருவதாவது: கடந்த 25/12/2024 அன்று இடம்பெற்ற கோர விபத்தில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த நால்வர் பாதிக்கப்பட்டதுடன் 2 வயது குழந்தை உட்பட குழந்தையின் தாயாரும் உயிரிழந்த சம்பவம் எமது மாவட்டத்தையே சோகத்திற்கு உள்ளாக்கியுள்ளது. குறித்த விபத்தானது அதிக மதுபோதையில் டிப்பர் ரக வாகனத்தை செலுத்திய சாரதியினால் ஏற்படுத்தப்பட்டுள்ளது என்பதனை தங்களின் கவனத்திற்கு கொண்டு வருகிறோம். இவ்வாறு பல கோர விபத்துக்கள் காரணமாக பல உயிர்கள் காவு கொள்ளப்படுவதுடன் பல நூற்றுக்கணக்கானோர் அங்கங்களை இழந்து காயங்களுக்கும் உட்பட்டிருக்கிறார்கள். இந்நிலையில் கீழ்வரும் விடயங்களை நடைமுறைப்படுத்துவதற்கு நடவடிக்கை எடுக்குமாறு தங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம். மதுபோதையில் வாகனம் செலுத்துதல், அதிக வேகம் உள்ளிட்டவற்றை கட்டுப்படுத்தி கடும் சட்ட நடவடிக்கை எடுக்குமாறும், பாதசாரி கடவைகளில் வீதி மின் விளக்குகளை அமைக்குமாறும் மக்களால் வலியுறுத்தப்படுகிறது. கிளிநொச்சி டிப்போ சந்தி, கிளிநொச்சி காக்காக்கடை சந்தி மற்றும் பரந்தன் சந்தி ஆகிய இடங்களில் வீதி சமிக்கைகளை நிறுவுவதற்காக கோரப்படுகிறது. நகர திட்டமிடலை மீள் பரிசீலனை செய்து பரந்தன் முதல் முறிகண்டி வரை வீதி விளக்குகளை அமைக்குமாறும், இரட்டை பாதைகளை அமைத்து போக்குவரத்து நெரிசலை கட்டுப்படுத்துமாறும் மக்களாகிய நாம் வலியுறுத்துகிறோம். அத்துடன் போக்குவரத்து போலீசாரை வீதி கடமைகளில் அமர்த்துமாறும், தண்டனைக்குரிய குற்றங்களுக்கு அதியுயரிய தண்டனைகளை வழங்குமாறும் வலியுறுத்தி நிற்கின்றோம். நன்றி. இங்ஙனம் பொதுமக்களும் பொது அமைப்புகளும் கிளிநொச்சி மாவட்டம். பிரதிகள்: அதிமேதகு ஜனாதிபதி, இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசு, தலைவர், மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கிளிநொச்சி, பாராளுமன்ற உறுப்பினர்கள், யாழ் கிளிநொச்சி தேர்தல் மாவட்டம், ஆளுநர், வடக்கு மாகாணம், மாவட்ட செயலாளர், மாவட்ட செயலகம் கிளிநொச்சி.
இப்பொழுது இந்த மாபெரும் கவனஈர்ப்பு போராட்டத்திலே பொலிஸ் மா அதிபருக்கான மகஜர் கிளிநொச்சி மாவட்ட பொது அமைப்புகளாலும் கிளிநொச்சி மாவட்ட பொதுமக்களாலும் இணைந்து பிரதி பொலிஸ் மா அதிபர் காரியாலயத்திலே இலங்கை பொலிஸ் மா அதிபர் திணைக்களத்துக்கான மகஜர் கையளிக்கப்படுகின்றது. வேண்டாம், வேண்டாம். மதுபோதையில் வாகனம் செலுத்த வேண்டாம். இன்னும் ஒரு உயிரை இழப்பதற்கு தயாராக இல்லை. வேண்டாம், வேண்டாம்.
மதுபோதையில் வாகனம் செலுத்த வேண்டாம். இன்னும் ஒரு யாழினியை இழப்பதற்கு நம்மிடம் மனமில்லை. இது போன்ற இழப்புகள் இனிமேலும் இடம்பெற வேண்டாம். கடந்த 25/12/2024 இடம்பெற்ற கோர விபத்திலே ஒரே குடும்பத்தை சேர்ந்த நால்வர் பாதிக்கப்பட்டதோடு அந்த இடத்திலே பச்சிளம் குழந்தை 2 வயது அபி அவர்களை இழக்க, அந்த விபத்தில் சிகிச்சை பலனின்றி நேற்றைய தினம் அந்த அபியை ஈன்றெடுத்த இளம் தாய் யாழினியையும் இழந்திருக்கிறோம். எப்படி ஆறுதல் கூறுவது கஜன் அவர்களுக்கு? அவரை மட்டுமல்ல, அவர்தம் குடும்ப உறவுகளையும் பரிதவிக்க விட்டு நம்மை விட்டு பிரிந்திருக்கக்கூடிய இந்த ஆத்மாக்கள் அமைதி பெற வேண்டும். இது போன்ற இழப்புகள் இந்த மண்ணிலே இடம்பெறக்கூடாது. நிச்சயமாக அவர்களுடைய குடும்பம் ஒரு கல்வி குடும்பமாக, எதிர்கால சந்ததியை இந்த மண்ணிலே வளர்த்தெடுக்கின்ற ஒரு குடும்பமாக, பல்வேறு கனவுகளோடு தங்களுடைய வாழ்வை வசந்தமாக வாழ்ந்து கொண்டிருந்த ஒரு அழகிய குடும்பம்.
இப்போ பார்த்தீங்கன்னா மகஜர் கையளிக்கிறதுக்காக வேண்டி நம்மளோட போலீஸுக்குள்ளே போயிருக்கிறாங்க. குறிப்பிட்ட ஒரு 3 பேரை மட்டும் தான் உங்களுக்கு அலோட் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் பூத உடல் இங்கால போய் கொண்டிருக்குது. ஸோ இங்கால அந்த மகஜர் கையளிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இதுதான் தற்போதைய நிலவரம். தொடர்ந்து பார்க்கலாம். மகஜர் கையளிக்க போனவங்க இப்போ வந்து கொண்டிருக்கிறாங்க. ஸோ என்ன நடந்ததுன்னு அவங்களோட கேட்டு பார்க்கலாம்.
ஒரு நிமிஷம்.
மகஜர் கையளிக்கிறதுக்கு உள்ளே போனீங்க, அங்கே நடந்தது என்னன்னு சொல்லுங்க.
நாங்கள் பிரதான மகஜர் ஒன்றை இன்று போலீஸ் மா அதிபருக்குரிய மகஜரை உதவி போலீஸ் மா அதிபரிடம் இப்போது சமர்ப்பித்து வந்திருக்கிறோம். இதில் பல்வேறுபட்ட கோரிக்கைகள் ஏற்கனவே நாங்கள் இது தொடர்பாக மகஜர் தொடர்பாக வாசித்து இருந்தோம். பல்வேறுபட்ட கோரிக்கைகள் இருக்கிறது. எனவே அந்த வகையிலே இப்பொழுது உதவி போலீஸ் அத்தியட்சகரோடு நாங்கள் பேசி வருகின்ற பொழுது பல விதமான கோரிக்கைகளை இதில் இருக்கிறதால் அந்தந்த திணைக்களங்களுக்குரிய கோரிக்கைகளும் அந்தந்த திணைக்களங்களுக்கு அனுப்பப்படும் என்கின்ற உறுதிமொழியையும் அவர் வழங்கியிருந்தார். அத்தோடு இன்று காலை 11 மணியிலிருந்து 1 மணி வரைக்கும் ஒரு விசேட கூட்டம் ஒன்றை தான் ஏற்பாடு செய்திருந்ததாகவும் அதிலே இதிலே கூறப்பட்ட விடயங்களோடும் ஏனைய விடயங்கள் பல பல விடயங்களை ஏனைய பல விடயங்களையும் சேர்த்து கொண்டு ஒரு விசேட கலந்துரையாடல் இந்த போக்குவரத்து விதிமுறைகளை பின்பற்றுவதற்கான ஒரு விசேட கலந்துரையாடலை மேற்கொண்டதாகவும் அவர் குறிப்பிட்டிருந்தார். அதை தாண்டி இதே குறிப்பிடப்பட்டிருக்கின்ற பல்வேறு விடயங்களை அந்தந்த திணைக்களங்களோடு தான் பேசுவதாகவும் அத்தோடு மாவட்ட ஒருங்கிணைப்பு குழுவிலும் தான் தன்னாலான இயன்ற பங்களிப்புகளை இதிலே கவனம் செலுத்துவதாகவும் குறிப்பிட்டிருந்தார். எனவே இது ஒரு நல்ல சந்தர்ப்பமாக நாங்கள் பார்க்கிறோம். இன்று நேரடியாக பல நிமிட நேரங்களாக அவரோடு கதைப்பதற்கு சந்தர்ப்பம் கிடைத்தது. அதே போல கடந்த காலங்களிலே மதுபான பாவித்து போக்குவரத்து சாரதிகள் மதுபானம் பாவித்து விட்டு சாரதியாக போகிறவர்கள் தொடர்பாக அவர்களை பரிசோதிப்பதற்கான அந்த ஊதுகுழல் கடந்த மாதங்களிலே இல்லாமல் இருந்ததாகவும் அதை தான் 12ஆம் தேதி 12ஆம் மாதம் 9ஆம் தேதி தான் கடமையை பொறுப்பேற்ற பிற்பாடு சென்ற வாரம் அதை விசேடமாக கோரி 1000 ஊதுகுழல்களை தான் பெற்றிருப்பதாகவும் குறிப்பிட்டிருந்தார். எனவே மதுபோதையை பாவித்து வாகனம் செலுத்துபவர்களுக்கு எதிராக கடுமையான நடவடிக்கைகளையும் தான் எடுப்பதற்கு சட்டத்திலே இருக்கிற கடுமையான நடவடிக்கைகளை பிரயோகிப்பதற்கு தான் தயாராக இருப்பதாகவும் குறிப்பிட்டிருக்கிறார்.
பொதுமக்கள் ஏதாவது முறைப்பாடுகள் செய்வதற்கு ஏதாவது கூறியிருந்தாரா? பொதுமக்கள் முறைப்பாடுகள்
பொதுமக்கள் முறைப்பாடுகள் தனக்கு நேரடியாகவும் செய்ய முடியும் என்று குறிப்பிட்டிருந்தார். அவருடைய தொடர்பு இலக்கங்களையும் தந்திருந்தார். எங்கள் மூலமாகவும் எங்களுக்கு கிடைக்கப்பெறுகிற தகவல்களையும் தனக்கு பரிமாற வேண்டும் என்றும் கேட்டிருந்தார். எனவே எந்த நேரத்திலும் போலீசாரோடு பொதுமக்கள் தொடர்பை ஏற்படுத்தி இப்படியான சந்தர்ப்பங்களை சம்பவங்களை தங்களுக்கு கூற முடியும் என்றும் கூறியிருந்தார்.
அவ்வாறானவர்களுக்கு எவ்வாறு நடவடிக்கை எடுக்கப்படும் என்று
சட்டத்திலே இருக்கின்ற நடவடிக்கைகளை அதி உச்சமாக தான் பிரயோகிப்பதற்கு தயாராக இருக்கின்றார் என்கின்ற விடயத்தை குறிப்பிட்டிருந்தார்.
போலீசார் தவறு இழைக்கின்ற பொழுது ஏதாவது எவ்வாறான முறைப்பாடுகள் செய்யலாம் என்று?
போலீசார் தவறிழைக்கிற பொழுது என்கின்ற விடயத்தை நாங்கள் எங்களோடு அணியினோடு சேர்ந்தவர்கள் கதைத்திருந்தார்கள். அது தொடர்பான சம்பவங்களையும் குறிப்பிட்டிருந்தார்கள். அந்த சம்பவங்களையும் ரகசியமாகவோ அல்லது தனக்கு கிடைக்கக்கூடிய வகையிலோ வழங்குகின்ற பொழுது அதற்கு எதிராக ஆதாரபூர்வமாக வருகின்ற சந்தர்ப்பங்களுக்கு, நிரூபிக்கப்படும் சந்தர்ப்பங்களுக்கு தான் கடுமையான நடவடிக்கை எடுப்பதாக சொல்லியிருந்தார்.
உங்களுக்கு திருப்தியா இருந்ததா அந்த சம்பவம்?
எங்களுடைய கலந்துரையாடல் இப்போ மகஜர் சந்திக்கின்ற பொழுது இருந்த கலந்துரையாடல், எங்களோடு கூட இருந்தவர்களுடைய பேச்சுவார்த்தை தொடர்பான விடயங்கள் இன்றைக்கு பொறுத்தளவுக்கு எங்களுக்கு திருப்திகரமாக இருக்கிறது.
நம்பிக்கையோட வந்தீங்களா?
நாங்கள் நம்பிக்கையோடு சென்றோம், அதே போல் நம்பிக்கையோடு வந்திருக்கிறோம். ஆனால் இனி வருகின்ற காலங்களிலே எப்படியாக இது நடைமுறைப்படுத்தும் படுகிறது என்கின்ற விடயத்திலே தான் இதனுடைய வெற்றிகள் தங்கியிருக்கிறது. ஏனென்று சொன்னால் இந்த மகஜரிலே பல்வேறுபட்ட திணைக்களங்களுக்குரிய கோரிக்கைகளும் இருக்கிறது. நாங்களும் அந்தந்த திணைக்களங்களுக்கு பிரதிகள் போட்டிருக்கிறோம். அந்தந்த திணைக்கள அதிகாரிகளுக்கு, உயர்மட்ட அதிகாரிகளுக்கு நாங்கள் பிரதிகளை போட்டிருக்கிறோம். எனவே அவர்களுக்கும் நாங்கள் கிடைக்கச் செய்வோம். எனவே இது தன்னால் இயன்றளவான பங்களிப்பை அந்த திணைக்களங்களோடும் பேசி தன்னால் இயன்றளவான பங்களிப்பையும் அவர் செய்வதாக சொல்லியிருக்கிறார்.
ஸ்பீட் பிரேக் சம்பந்தமா ஏதாவது?
நாங்கள் பேசிய பொழுது இந்த பிரதான வீதிக்கு மட்டுமல்லாமல் வேறு வீதிகளுக்கும் அதிவேகமாக செல்லுகின்ற வாகனங்களை கட்டுப்படுத்துவதற்காக ஸ்பீட் பிரேக்கர் என்று சொல்லப்படுகிற அந்த வீதி வேக தடையினை அமைப்பதற்கு பல்வேறுபட்ட வீதி உரிமை சம்பந்தமான திணைக்களங்களோடு, இப்போ வீதி அபிவிருத்தி அதிகார சபை, பிரதேச சபை, வீதி அபிவிருத்தி திணைக்களம் போன்ற திணைக்களங்களோடு பேசி அது தொடர்பான நடவடிக்கைகளையும் மேற்கொள்ள முடியும் என்றும் சொல்லியிருக்கிறார். அத்தோடு வீதி சமிக்கைகள் தொடர்பான விடயங்களை நாங்கள் பிரதானமாக நாங்கள் அந்த விடயங்களையும் தெளிவுபடுத்தியிருந்தோம். அந்த விடயங்களை கோரியிருந்தோம். எனவே 3க்கும் மேற்பட்ட, அதாவது டிப்போ சந்தி மற்றும் கிளிநொச்சி மகா வித்தியாலய சந்தி மற்றும் பரந்தன் சந்தி, கரடிபோக்கு சந்தி போன்ற இடங்களிலே வீதி சமிக்கைகள் மற்றும் பாதசாரிகள் கடவைக்குரிய சமிக்கைகளையும் மின் விளக்குகளையும் போடுவதற்கு நாங்கள் கோரிக்கை விட்டிருந்தோம். அது தொடர்பாகவும் தான் கவனத்தில் எடுப்பதாகவும் வெகு விரைவிலே அதை பூர்த்தி செய்ய முடியும் என்கின்ற நம்பிக்கையும் அவர் வெளிப்படுத்தியிருந்தார்.
போலீஸ் பிரதி.
அத்தோடு போலீஸ் காவலர்கள் அல்லது போலீஸ் பாயிண்ட் என்று சொல்லுவார்கள், அந்த அந்த மாதிரியான கட்டமைப்புகளையும் தொடர்ச்சியாக ஒரு நாளிலே 24 மணி நேரமும் இயங்கக்கூடிய வகையிலே அந்த போலீஸ் காவலர்களை அமைப்பதாகவும் சொல்லியிருக்கிறார். மகஜா.
இதில் இப்போ நீங்கள் சொல்ல வேண்டிய அடுத்து என்னென்னா இப்படி.
இந்த ஏனையின் வீதியில் கடந்த 25ஆம் தேதி நடந்த ஆக்சிடென்ட்ல இறந்தவாண்ட நினைவு நாளாக நினைவு இந்த அவருடைய பயணத்தில் நாங்கள் வந்து இந்த இப்படியான சம்பவம் நடக்கக்கூடாது வந்து நாங்கள் அன்றைக்கு எங்களை போலீஸ் மாதிபருக்கு கடிதம் மகஜர் அனுப்பியிருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் தொடர்ச்சியாக எங்களுடைய இந்த பிரதான வீதிகளில் இவ்வாறான பிரச்சனைகள் நடைபெறாத வண்ணம் சாரதிகளும் அதற்கேற்ற திணைக்களங்களும் நடவடிக்கை, போலீஸ் திணைக்களமும் நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஏனையின் ரோட் மட்டுமல்லாமல் நேற்று தினம் நாங்கள் பார்த்திருந்தோம், ஏனை 35 வீதியில் கூட ஒரு சரியான பாதை இல்லாத காரணத்தினால் அந்த இடத்துல ஒரு விபத்து நடைபெற்று உயிர் பலி இடம்பெற்றிருக்கிறது. அவ்வாறான நிலைமைகளையும் மாற்றுவதற்கு இந்த அந்தந்த திணைக்களங்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்கின்ற கோரிக்கையை இன்றைய நாளில் நாங்கள் இந்த இடத்திலே முன்வைக்கின்றோம். நடவடிக்கை எடுக்கின்ற போது இந்த வீதி விபத்துக்களை குறைத்து எங்களுடைய உறவுகளுடைய இழப்பை நாங்கள் ஈடு செய்ய முடியும் என்கின்ற விடயத்தை இந்த இடத்திலே முன்வைக்கின்றோம்.